ஹே கைஸ், இங்கே தெரியுது பாருங்கள், இதுதான் வந்து காளீஸ்வரி டெம்பிள். trichy தஞ்சாவூர் ரோட்டில் நடுவில் koothabar னு ஒரு ஊர் இருக்குது. ரொம்பவே பழமையான ஊர். ஊருக்குள்ளே வந்தோம் அப்படின்னாலே ஒரு பழமையான ஒரு கிராமத்துக்குள்ளே ஒரு வந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த ஊருக்குள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த காளீஸ்வரி டெம்பிள் இருக்கும். இந்த காளீஸ்வரி டெம்பிளை பற்றி சொல்லணும்னா உலகத்திலேயே மிக உயரமான சிவலிங்கம், அறுபத்தி ஓரு அடி உயர சிவலிங்கம் இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே ரெண்டு சிலைகள், ஒன்று காளீஸ்வரர், இன்னொன்று காளீஸ்வரி. காளீஸ்வரியோட சிலை மட்டும் ஐம்பத்தி நாலே கால் அடி, காளீஸ்வரரோட சிலை ஐம்பத்தி ஒம்பது அடி அமைக்கப்பட்டிருக்கு. இங்கேருந்து பார்க்கும்போதே ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியுது. பக்கத்தில் போய் பார்த்தாக்கா உண்மையாலுமே இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். கைஸ், koothabar ஐ பற்றி சொல்லணும்னா ஜல்லிக்கட்டுக்கு ரொம்பவே பேர் போன ஊர் இது. இந்த ஊரோட பழமையை பற்றி சொல்லணும்னா சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பழமையான கோயில் இந்த ஊருக்குள்ளே இருக்குது. இந்த ஊரில் விவசாயம்ன்றது தான் பிரதான தொழிலாக இருக்குது.
பாருங்கள், இந்த ரோடே வந்து வயல் வண்டி, வயலுக்கு யூஸ் பண்ணுவாங்க பாருங்கள். அந்த வண்டியெல்லாம் போய் போய் ரொம்பவுமே பள்ளமும் மேடுமா அந்த வீலோட தடம் பாருங்கள், அப்படியே பதிஞ்ச மாதிரி தான் இந்த ரோடே இருக்கும். மோஸ்ட்லி இது கிராமத்து ரோடுகள் அப்படின்னாலே இந்த டயர் தடங்களை பார்க்க முடியும். அந்த டயர் தடங்களுக்கு நடுவில் தான் இந்த கோயிலே இருக்குது. கைஸ், இங்கேருந்து பாருங்களேன், அந்த சிலைகள், அந்த சிவலிங்கம் ரெண்டுமே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்களேன். நம்ம அதுக்கு பக்கத்தில் போய் நின்று பார்த்தோம்னாக்கா ரொம்பவே சின்ன பூச்சி மாதிரி தான் தெரியும் போல். இங்கே பாருங்கள், இங்கே போகிற வழியிலேயே ஆத்தங்கரையில் ஒரு சின்ன குட்டியான ஒரு சிவலிங்கம், ரொம்பவே அற்புதமான ஒரு குட்டி சிவலிங்கம் இருக்குது. பக்கத்துலேயே வந்து இந்த காவிரியாரோட ஆறு பாருங்கள். சிவனோட கைகள் எல்லாமே பக்காவாக செஞ்சுருக்காங்க. அந்த உடுக்கை, அந்த கோடாலி எல்லாமே வந்து இந்த இடத்துல இருந்து பக்காவாக நம்மளால் பார்க்க முடியுது. லிங்கம் பாருங்க, இதுதான் அறுபத்தி ஓரு அடி லிங்கம். இது காளீஸ்வரர், மகா காளீஸ்வரர், அம்மையார் மகா காளீஸ்வரி அம்மன்.
ஒவ்வொரு ஊர்லேயும் சிவனுக்கு ஒரு பேர் இருக்கும். இந்த ஊரை பொறுத்தளவுக்கு சிவனை மருதீஸ்வரர்னும் பார்வதியை ஆனந்தவல்லினும் வழிபடுறாங்க. இந்த ஊரோட தெய்வங்களா ஆனிக்கால் சித்தரும் முனியாண்டவரும் பார்க்கப்படுறாங்க. அதாவது நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, அதில் வந்து அந்த ரெண்டு பேரும் இருக்காங்க.
Hey hi guys, welcome to Ben show Tamil. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, trichy மாவட்டம் திருவெறும்பூரில் இருக்கிற ஒரு koothabar ன்ற ஒரு அழகான கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கிராமம் எவ்வளோ பழமையான கிராமன்றது இந்த ஊருக்குள்ள நுழையும் போதே தெரியும். எல்லா வீடுகளும் புதுசாக இருக்க கட்டடங்கள் என்னதான் இருந்தாலும் பழைய கட்டடங்களை அங்கங்கே நம்மளால பார்க்க முடியும்.
இந்த ஊரோட இன்னொரு ஃபேமஸான விஷயம் அங்கே பின்னால் தெரியுது பாருங்க, இந்த காளி கோயில். இந்த காளி கோயிலை பற்றி சொல்லணும்னா
உயரமான சிலைகள். காளீஸ்வரி கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலே கால் அடி. அதுவே பக்கத்தில் இருக்க காளீஸ்வரர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்போதே கால் அடி. நடுவில் இருக்க sivalingam மட்டும் அறுபத்தி ஓரு அடி. யோசிச்சு பாருங்க, நம்ம கீழே நின்னோம்னா நம்ம ரொம்பவே புள்ளி மாதிரி தெரியும். அந்த அளவுக்கு உயரமான சிலைகள் லிங்கமும் இந்த இடத்துல தான் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்குள்ள ஒரு லிங்கேஸ்வரர் இருக்காரு. அந்த லிங்கேஸ்வரர் மொத்தம் ஆறு அடி ஆயிட்டு அதில் நாலு அடி பக்கம் தண்ணீரால் நிரம்பி இருக்கும். இது இயற்கையாகவே உருவாகிற ஊற்று. அந்த இயற்கையாக உருவாகிற ஊற்றையும் இன்னைக்கு போய் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், வாங்க போய் பார்க்கலாம். கைஸ், கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. ஒரு கோயிலுக்குள்ளே வரும்போதே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வரும்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே இந்த கோயிலுக்குள்ளே வரும்போது, உள்ளே நுழையும் போதே அந்த பாசிட்டிவான வைப்ரேஷன் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. உள்ளே சுற்றி ஒரு வாட்டி பார்த்துடலாம், உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றது. அதுக்கப்புறம் பர்மிஷன் கேட்டு நம்ம வீடியோ எடுக்கலாமா என்ன அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்கணும். கேட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக என்னென்ன இருக்குது அப்படின்றத ஸ்டார்டிங்லேருந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கைஸ், இங்கே இருக்குது பாருங்கள், இதான் வந்து அந்த தண்ணீருக்குள் முள்ளில் இருக்கும் sivalingam ஜலகண்டேஸ்வரர். ஓகே, உள்ளே நம்ம போகலாமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கணும். பர்மிஷன் கேட்டதுக்கப்புறம் போய் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம எல்லா விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயமா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கைஸ், இந்த கோயில் ரொம்பவே அமைதியான சூழ்நிலையில தான் இருக்கும். எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல், எந்த ஒரு கூட்ட நெரிசலும் இல்லாமல், ஒரு பக்கம் காவிரி ஆறு, இன்னொரு பக்கம் வயல்வெளிகள், கிராமத்து ரோடு அப்படின்னு இந்த ஏரியாக்குள்ளே இந்த கோயில்கிட்ட வரும்போதே நமக்கு மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சைடு இந்த trichy டு தஞ்சாவூர் ரூட்டில் நீங்கள் போனீங்கனாலே இந்த koothabar எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு உள்ளே இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு மன நிம்மதி, மன அமைதி கிடைக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து பாருங்கள். ஓகே, பர்மிஷன் கிடச்சிச்சு. நம்ம ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிச்சிடுவோம்.
கைஸ், உள்ள நுழையும் போதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிள்ளையார் சிலை. எல்லா விஷயத்துக்குமே வந்து பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்கணும்னு சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி இந்த கோயிலோட உள்ள நுழையிற இடத்துலயே வந்து மொதல் எடுத்தோன்னா வந்து நம்ம விநாயகர் பெருமாள் பிள்ளையார் தான் இருக்காரு. அவர் கூட பார்த்தீங்க அப்படின்னா சித்தி புத்தி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே இருக்க மாதிரி ஒரு சுருவத்தை நான் இந்த இடத்துல தான் முத பார்க்குறேன். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு யாகம் வளர்க்குறதுக்கான ஒரு மகா யாக குண்டலம் இருக்கு.
கோயிலோட இடது பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய நந்தி ஒன்று. இந்த நந்தி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி இருக்கும் போல். நான் என்னை விடவே ரொம்ப பெருசாக இருக்க நந்தி சிலை தான் இது. பாருங்க, ரொம்பவே நீளமாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்தடி நீளமாக இருக்கும் போல் இது. காலபைரவர், திருப்பெரும் கொற்றவை அம்மன். ஆக்சுவலாக ப பன்னெண்டு மணிக்கு அவங்க நட சாத்திடுவாங்க. நாங்கள் நம்ம பன்னெண்டு மணிக்கு மேலே வந்தனால நட சாத்தினதுக்கப்புறம் தான் எடுக்க முடிஞ்சிச்சு.
கோயிலெல்லாம் முழுக்க முழுக்க கிரானைட்ஸால், இந்த காலத்து கிரானைட்டால் ரொம்பவே அற்புதமாக, பழைய காலத்து கோயில்கள் எந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் தான் இந்த கோயிலையும் கொடுத்து ரொம்பவே அற்புதமாக பண்ணியிருக்காங்க. கைஸ், காளீஸ்வரி அம்மனோட பக்கத்தில் இப்போ நம்ம வந்துட்டோம். அங்கே பாருங்கள், மகா காளீஸ்வரி ரொம்பவே அழகாக, ரொம்பவே அற்புதமாக, இவ்வளோ உயரமான சிலையை ரொம்பவுமே அற்புதமாக செஞ்சுருக்காங்க. பக்கத்துலேருந்து பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் ரொம்பவே அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஓகே, இந்த இடத்துல ஒரு வேலி மாதிரி போட்டிருக்கு, நம்ம இதை தாண்டி போக முடியாது. இந்த சைட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நடுவில் இருக்க அறுபத்தி ஓரு அடி sivalingam, பக்கத்துலேயே வந்து மகா காளீஸ்வரி அம்மன், லெஃப்ட் சைடில் வந்து மகா காளீஸ்வரர், மூணு பேர்த்தையுமே இந்த இடத்துல இருந்து நம்மளால் ரொம்ப நல்லாவே பார்க்க முடியும். இங்கே பாருங்களேன், நம்ம கீழேருந்து பார்க்கும்போது அவ்வளோ உயரமான தரைத்தளம் பாருங்க இந்த இடத்துல இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது நான் உண்மையாலுமே இந்த இடத்துல என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, நம்ம நம்ம ஊரில் தான் இருக்கோமா, நம்ம trichy யில் தான் இருக்கோமா அப்படின்ற அளவுக்கு இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ஒரு பிரமிப்பான ஒரு விஷயமா இருக்குது. மகா காளீஸ்வரர், மகா காளீஸ்வரர்ன்ற பேருக்கு ஏற்ற மாதிரியே இந்த இடத்துல இருக்க காளீஸ்வரர் ரொம்பவே உயரமாக நம்ம பார்க்கறதுக்கு இங்கேருந்து பார்க்கும்போது அவர் காலுக்கு அடியில் ஏதோ இருக்க மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு வதம் பண்ணுற காட்சி மாதிரி தான் இருக்குது. பட் இங்கேருந்து அந்த சைடு போகணும் அப்படின்னாக்கா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேலி மாதிரி அமைப்பு போட்டிருக்காங்க. நம்ம இன்னொரு பக்கம் சுற்றி தான் அங்கே போக முடியும். இப்போ இப்போ இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் முத. கைஸ், உண்மையாலுமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ் இது. இங்கே வந்து நமக்கு பார்க்குற எல்லா விஷயங்களுமே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த இடத்துல இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது நேராக வந்து பாருங்கள்.
பார்த்தீங்க அப்படின்னாக்கா உள்ளே நுழையும் போதே அந்த வேண்டுதல் சீட்டுகள்லாம் இருக்குது. வேண்டுதல் சீட்டுகள்லாம் தாண்டி அப்படியே பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகா காளீஸ்வரி. மகா காளீஸ்வரியோட இந்த அறுபத்தி நாலு அடி உயரமும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க sivalingam. இந்த sivalingam பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் அறுபத்தி ஓரு அடி. ஆக்சுவலாக பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம போய் அது பக்கத்தில் நின்னோம்னா ரொம்பவே எறும்பு போல தான் தெரியும். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மகா காளீஸ்வரர் மகா காளீஸ்வரர் மகா காளீஸ்வரர் சிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐம்பத்தி ஒம்பது அடி, ஐம்பத்தி ஒம்போதே கால் அடி, கரெக்டாக சொல்லணும்னா ஐம்பத்தி ஒம்போதே கால் அடி இருக்குது. சூப்பர்பாக பண்ணியிருக்காங்க. இவ்வளவு உயரத்துலேயும் இவ்வளவு அழகா இப்போ ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா சிவலிங்கத்துக்கு கீழே வந்து இங்கே பாம்பு நாகதெய்வமாக இந்த இடத்துல வச்சுருக்காங்க. அப்படியே பின்னால் போனோம் அப்படின்னாக்கா அப்படியே அப்படியே பாருங்களேன், மகா காளீஸ்வரர் மகா காளீஸ்வரர் டோட்டலாக இந்த இடத்துல இருந்து பார்த்தா ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது கைஸ். பாருங்களேன், ரொம்பவே அற்புதமாக இந்த இடத்துல இந்த சிலையை செஞ்சுருக்காங்க. பக்கத்தில் தான் இந்த காளியோட டெம்பிள் இருக்கு. இந்த இடத்த இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா நம்ம உள்ள நுழையும் போதே பார்த்தோம், அந்த கால பைரவர் பைரவருக்கு இந்த இடத்துல வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஸ்ரீ மகா கால பைரவி, அதாவது கால பைரவியோட சிலை இந்த இடத்துல வச்சிருக்காங்க. அருள்மிகு ஸ்ரீ குஷ்யா காளி. கைஸ், இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு எல்லா இடத்துலையுமே வந்து ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் நம்மளை சுற்றி வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. நம்ம போகிற இடமெல்லாம் பாருங்க, பைரவரோட ஒம்பது நிலைகள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா முதல்ல வந்து அசித்தங்க பைரவர், ஸ்ரீ குரு பைரவர், ஸ்ரீ சண்ட பைரவர், ஸ்ரீ கேத பைரவர், ஸ்வர்ணகர்ண பைரவர், ஸ்ரீ உன்மத்த பைரவர், ஸ்ரீ கால பைரவர், இந்த கால பைரவர், ஸ்ரீ பீன பைரவர், ஸ்ரீ சம்மான பைரவர். இப்படி பைரவரோட ஒம்பது நிலைகளுமே இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு.
கைஸ் வாங்க நம்ம இப்போ முக்கியமான இடத்துக்குள்ளே போயிடுவோம். இதுதான் வந்து ஜலகண்டேஸ்வரர் இருக்க இடம்.
லிங்கம் கிட்டத்தட்ட அஞ்சு அடி ஆறு அடி பக்கம் ஹைட் இருக்கும். அந்த ஆறு அடி ஹைட்டில் இருக்க லிங்கம் இந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே தெரியுது பாருங்கள். உள்ளே இருக்க லிங்கம் வந்து கிட்டத்தட்ட ஆறு அடி ஏழு அடி இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், நமக்கு ஒரு ஒன்றரை அடி தான் வந்து வெளியில் தெரிகிற மாதிரியே இருக்குது. அப்போ அதுக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி பக்கம் ஒரு தொட்டி மாதிரி கட்டியிருப்பாங்க போல். அதுக்குள்ளே தான் வந்து இந்த லிங்கேஸ்வரர் இருக்கார். பாருங்கள், ஒரு ஒன்றரை அடிக்கு கீழே கீழே ஒரு நாலு அடி அஞ்சு அடி பக்கம் முழுக்க முழுக்க அது வந்து தண்ணீர் மட்டுமே தான் நிரம்பி இருக்கு. இந்த தண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவங்க செயற்கையால் விடுறது கிடையாது, இயற்கையாகவே அங்கே ஒரு ஊற்று வருது. ஊற்று தண்ணி எந்த இடத்துலேருந்து தண்ணி வருது அப்படின்லாம் தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே ஒரு ஊற்று உருவாகி அந்த ஊற்று மூலியமாக தான் வந்து அந்த தண்ணி வந்து அந்த மட்டத்துக்கு வந்திருக்கு. இந்த ஒன்றரை அடி மட்டம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதே மட்டத்தில் தான் இருக்குமா. அதை தாண்டி வந்து தண்ணி மேலே ஏறுறது மூழ்குறது அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் நடக்காதான். இதை கேட்குறதுக்கே எனக்கு ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. கைஸ், trichy திருவரம்பூரில் ஒரு கிராமத்துக்குள்ளே, அதுவும் ஒரு பழமையான கிராமத்துக்குள்ளே இப்படி ஒரு அற்புதமான ஒரு கோயில் இருக்குது. கண்டிப்பாக இந்த சைடு நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த இடத்த பார்த்துட்டு போங்க. இந்த காணொலி பயனுள்ளதாக இருந்தாக்கா உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. அடுத்த நல்ல காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.